முருகா சரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று பார்க்க இருக்கும் திருச்செந்தூர் திருப்புகழ் சத்தமிகும் ஏழு கடலை தேனே. இப்பாடலில் சித்திர வடிவேல் பனிருகைக்காரா, பக்தி புரிவோர்கள் பனுவற்காரா, திக்கினு நடாவு புரவிக்காரா, சித்த அனுராக கலவிக்காரா, துஷ்ட அசுரேசர் கலகக்காரா, சிஷ்டர் பரிபாலா அழித்தக்காரா, அடியார்கள் முக்தி பெறவே சொல் வசனக்காரா, தத்தை நிகர் தூய வனிதைக்காரா, முஜகற்பராவு சரணக்காரா, இனிதான முத்தமிழியாயும் வரிசைக்காரா, பச்சை முகில் தாவு புரிசைக்காரா என்று பன்னிரைக்கார என துவங்கி 12 முறை முருகனை விழித்து வஜ்ரமயில் மீது எப்போது வருவாயே என வினாவாக பொருள் கொள்கிறோம். அதற்கு பதில் எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே என்று கந்தர் அலங்காரத்திலே குருநாதர் கூறியதால் இம் என்ற மெய்யெழுத்தை சேர்த்து வஜ்ரமயில் மீது எப்போதும் வருவாயே என வேண்டினால் இன்னும் சிறப்பாகும் அல்லவா? பாடலையும் பொருளையும் கேட்டு இன்றைய பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
சத்தமிகும் ஏழு கடலை தேனை உற்றமது தோடு கனையை போல்கொள் சத்திதனை மாவின் வடுவை காவி தனை மீது. சத்தமிகும் ஏழு கடலை தேனை உற்றமது தோடு கனையை போல்கொள் சத்திதனை மாவின் வடுவை காவி தனை மீது. தக்கமணம் வீசும் கமல பூவை மிக்க விளைவான கடுவை சீரு தத்துகளும் வாழை அடுமை பாவு விழிமாத. மிக்க விளைவான கடுவை சீரு தத்துகளும் வாழை அடுமை பாவு விழிமாத. மத்தகிரி போலும் மொழி விஸ்தார முத்துவடமேவு எழில் மிக்கான வஜ்ர கிரீட நிகர் செப்பான கனமீதே. மத்தகிரி போலும் மொழி விஸ்தார முத்துவடமேவு எழில் மிக்கான வஜ்ர கிரீட நிகர் செப்பான கனமீதே. வைத்த கொடிதான மயல் விட்டான பக்தி செய்ய ஏழை அடிமைக்காக வஜ்ரமயில் மீதில் நீ எப்போது வருவாயே.
மயல் விட்டான பக்தி செய்ய ஏழை அடிமைக்காக வஜ்ரமயில் மீதிலே எப்போது வருவாயே. சித்திரவடிவேல் பன்னிருகைக்கார பக்தி புரிவோர்கள் பனுவர்கார திக்கினு நடாவு புரவிக்கார புறமாது. பன்னிருகைக்கார பக்தி புரிவோர்கள் பனுவர்கார திக்கினு நடாவு புரவிக்கார புறமாது. சித்த அனுராக கலவிக்கார துட்ட அசுரேஜ கலகக்கார சிஷ்ட பரிபால லலிதக்கார அடியார்கள் கலவிக்கார துட்ட அசுரேஜ கலகக்கார சிஷ்ட பரிபால லலிதக்கார அடியார்கள் முத்தி பெறவே சொல் வச்சனக்கார தத்தை நிகர் தூய வனிதைக்கார முச்சகர பராவு சரணக்கார இனிதான முக்தி பெறவே சொல் வச்சனக்கார தத்தை நிகர் தூய வனிதைக்கார முச்சகர் பராவு சரணக்கார இனிதான இனிதான முத்தமிழை ஆயும் வரிசைக்கார பச்சை முகில் தாவு புரிசைக்கார முத்துலவு வேலை நகர் முதேவ பெருமாளே. பச்சை முகில் தாவு புரிசைக்கார முத்துலவு வேலை நகர் முதேவ பெருமாளே. வஜ்ரமயில் மீதிலே எப்போது வருவாயே. அடிமைக்கார வஜ்ரமயில் மீதிலே எப்போது வருவாயே. முத்துலவு வேலை நக முதேவ பெருமாளே. முதேவ பெருமாளே.
சத்தமிகு ஏழு கடலை தேனை உற்ற மதுதோடு கணையை போர்கொள் சத்திதனை மாவின் வடுவை காவிதனை மீறு தக்க மணம் வீசு கமலப்பூவை மிக்க விளைவான கடுவை சீறு தத்துகளும் விளையாடு மைப்பாவு விழிமாதர் மத்தகிரி போலும் ஒளிர் வித்தார முத்துவடமேவும் எழில் மிக்கான வஜ்ஜிர கிரீட நிகர் செப்பான தனமீதே வைத்த கொடிதான மயல் விட்டான பக்தி செய்ய ஏழை அடிமைக்காக வஜ்ரமயில் மீதினில் எப்போது வருவாயே. ஒலிமிக்க ஏழு கடலை வண்டை திருநிறைந்த மலரை அம்பினை போர் செய்யும் சக்திவேலை மாவடுவை கருக்குவளையை மேம்பட்ட தக்க மணம் வீசும் தாமரை பூவை மிக முதிர்ந்த நஞ்சை சீறி போரில் நீரில் பாயும் வாழைமீனை நிகர்ப்பனவாய் கொல்லும் குணங்கொண்ட மைப்பரவிய விழிகளை உடைய மாதர்களின் மீது வைத்துள்ள கொடிய மயக்கத்தை விட்டு கூடிய பக்தியை செய்யும்படி ஏழை அடிமையாகிய என் பொருட்டு வஜ்ரமயில் மீதில் இனி எப்போது நீ வருவாய்? சித்திர வடிவேல் பனிருகைக்கார பக்தி புரிவோர்கள் பனுவர்க்கார திக்கினு நடாவு புறவிக்கார.
அழகிய கூரிய வேலை ஏந்திய 12 திருக்கைகளை உடையவனே, பக்தி செல்வருடைய நூலிலே விளங்குபவனே, திசைதோறும் செலுத்தப்படுகின்ற குதிரையாகிய மயில் வாகனனே,
குரமாது சித்த அனுராகு கலவிக்கார துஷ்ட அசுரேசர் கலகக்கார சிஷ்டர் பரிபால லலிதக்கார. குரமாது வள்ளி உள்ளன்போடு புணரும் இன்பம் கொண்டவனே, பொல்லாத அசுரர் தலைவரோடு போர் புரிபவனே, நல்லவரை காத்தளிக்கும் திருவிளையாடல்களைக் கொண்டவனே, அடியார்கள் முக்தி பெறவே சொல் வசனக்கார தத்தை நிகர் தூய வனிதைக்கார முச்சகர் பராவு சரணக்கார. அடியார்கள் முக்தி பெறும்படி உபதேசிக்கும் திருவார்த்தைகளை உடையவனே, கிளிக்கு ஒப்பான தூய மாதாம் தேவசேனிக்கு நாயகனே, மூவுலகத்தினரும் பரவி போற்றும் திருவடிகளை உடையவனே, இனிதான முத்தமிழை ஆயும் வரிசைக்கார பச்சை முகில் தாவு புரிசைக்கார முத்துலவு வேலை நகர் முத்தேவர் பெருமாளே. இனிதான முத்தமிழை ஆய்ந்த மேம்பாட்டை கொண்டவனே, கரிய மேகங்கள் தாவிச் செல்லும் மதில்களைக் கொண்ட திருக்கோயிலை உடையவனே, முத்துக்கள் உலவுகின்ற கடல் சூழ்ந்த நகராம் திருச்செந்தூரில் பெருமாளே, மும்மூர்த்திகளுக்கும் பெருமாளே, பொதுமகளிர் மீதான கொடிய மயக்கத்தை விட்டு கூடிய பக்தியை செய்யும்படி ஏழை அடிமையாகி என் பொருட்டு வஜ்ரமயில் மீது நீ எப்பொழுது வருவாய்?